அனைவருக்கும் வணக்கம். ராதாபுரம் கால்வாய் திறந்துட்டாங்கங்க, பெரிய விஷயம் அது. இந்த சிஏஜி அறிக்கையிலலாம் வந்து இருபத்தஞ்சு நாள்ல இருந்து நாலு மாசம் வரைக்குமெல்லாம் டிலே பண்ணி தான் தண்ணியை திறந்துருக்காங்க. ஸோ பயிர்கள் காத்திருந்து பயிர்கள் அழிஞ்சு போய் அப்புறம் விவசாயிகள் கொஞ்சம் கொஞ்சமா விவசாயம் பண்றதே விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த வருஷம் கரெக்டான நேரத்துல தண்ணியை திறந்திருக்கிறாங்க. டபிள்யூஆர்டிக்கு முதல்ல நம்மளுடைய வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். இதுல அவங்க அந்த அரசு ஆணையில என்ன ஆஹ் ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு தண்ணி திறந்து விடுவாங்க அப்படின்னு. அதாவது இன்னைக்கு தொடங்கி பதினாறாம் தேதி ஜூன் மாசம் தொடங்கி முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு வினாடிக்கு நூற்றி ஐம்பது கன அடிக்கு மிகாமல், திருப்பியும் சொல்றேன், வினாடிக்கு நூற்றி ஐம்பது கன அடிக்கு மிகாமல் தேவைக்கேற்ப கோதையாறு பாசன திட்ட அணைகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சித்தாறு ஒன், சித்தாறு ரெண்டு அணைகளின் தண்ணீர் இருப்பை பொறுத்து தண்ணீர் இருப்பை பொறுத்து தண்ணீர் திறந்துவிட அனுமதி அளித்து அரசு ஆணையிடுகிறது. இப்ப வந்து இந்த இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, அந்த ராதாபுரம் கால்வாயினுடைய ஆஹ் தண்ணியை கடத்தக்கூடிய எஃபிஷியன்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரிஜினலா டிசைன் பண்ணது நூற்றி ஐம்பது கன அடி. ஒரு வினாடிக்கு நூற்றி ஐம்பது கன அடியை அந்த கால்வாய் வந்து கடத்தக்கூடிய சக்தி உள்ளது, ஒரிஜினலா டிசைன் பண்ணது. ஆனா சிஏஜி அறிக்கையில கொடுத்திருக்கிறபடி டபிள்யூஆர்டி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, இந்த கால்வாய் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதனுடைய கடத்தும் திறன் இருக்கிறது. இந்த கடத்தும் திறனை நாங்க ஐம்பத்தி மூணு சதவீதமா மாத்துவோம், நீங்க மூணு கோடி ரூபாய் தந்தா நாங்க இந்த ப்ராஜெக்ட் அந்த ப்ராஜெக்ட் பண்ணி கடத்துவோம், அந்த எஃபிஷியன்சியை கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த ரிப்போர்ட்ல போட்டிருக்கிறாங்க. ஆனா அவங்க சொன்னபடி அந்த எஃபிஷியன்சியை கூட்டல. இந்த திட்டங்கள் எல்லாம் ஐஎம்ஓஎம் திட்டத்துல அவங்க இன்வெஸ்ட் பண்ண பிறகும் அந்த எஃபிஷியன்சி கூடலன்ட்டு சிஏஜி ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் இப்பவும் எஃபிஷியன்சி இருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த அறிக்கையில என்ன போட்டிருக்காங்க, வினாடிக்கு நூற்றி ஐம்பது கன அடின்னு போட்டிருக்காங்க. ஆனா அங்க எவ்வளவு திறந்து விட்டுருக்காங்க தெரியுமா? முப்பது கன அடி, இருபது பர்சன்ட் கூட இல்லை. அப்ப இதுல வந்து இந்த இந்த கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆக்சுவலா பன்னிரெண்டு எம்சிஎஃப்டி தண்ணி வந்து இதுல கடந்து போகணும். ஆனா இதுல ஒரு இந்த லெவலுக்கு போச்சுன்னா முப்பது கனஅடி தண்ணி அந்த கால்வாயில அவங்க திறந்து விட்டாங்கன்னா அதனுடைய கண்டக்ஷன் எஃபிஷியன்சி வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் இருக்குதுன்னு வச்சுக்கிறாங்க. அவங்க சொன்னபடி இருக்குது அப்படின்னா அப்ப பதினஞ்சு கனஅடி கூட அந்த கால்வாயில கடைசி வரைக்கும் போய் சேராதே.
சரி, இது மெயின் கால்வாயில மெயின் கால்வாயில இருந்து நேரே அப்படியா குளத்துக்கு போகுது? இல்ல. அந்த குளத்துக்கு போகணும் அப்படின்னா அது ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்து டிஸ்டன்ஸ் கடந்து தான் அது போகணும். இடையில நிறைய நேரடி பாசனங்கள் இருக்கு. இதையெல்லாம் கடந்து தான் அங்க போகணும். அப்ப இங்க இந்த சின்ன கா மெயின் கால்வாய் நூற்றி ஐம்பது கனஅடி, சின்ன கால்வாய் பதினஞ்சு கனஅடி, இருபது கனஅடி தான் அதை வந்து கடத்தும் சக்தி இருக்கு. அப்ப இங்கேயே மெயின் கால்லையே நீங்க வந்து முப்பது கனஅடி கொண்டு வந்தீங்கன்னா எப்படி இது ஆஹ் மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மடையை தாண்டி எப்படி எப்படி கால்களுக்குள்ள போகும், எப்படி குளங்களுக்கு போய் சேரும்? ஆனா அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராதாபுரம் கால்வாயை பொறுத்த மட்டும் குளத்து பாசனம், குளத்தை நம்பி குளத்தை நிரப்பி அதன் மூலமா பாசனம் செய்யறது வந்து வெறும் ஐந்து சதவீதத்துக்கும் குறைவாதான். தொண்ணூத்தைந்து சதவீதம் வந்து நேரடி பாசனம், அதாவது மடைகள்ல இருந்து நேரடியா தண்ணியை எடுத்து அவங்க விவசாயம் பண்ண, எப்படி தோவாளை கால்வாயில, நாஞ்சில் புத்தனார் கால்வாயில, அனந்தனார் கால்வாயில எப்படி மடைகளை திறந்து தண்ணியை எடுத்து விவசாயம் பண்ணுவாங்களோ அதே மாதிரிதான் சிஸ்டம் இங்க பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஒரு ஆயக்கட்டு பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ஒரு தோட்டத்துக்கும் அவங்க மடை வச்சு பண்ணியிருக்கிறாங்க, பாதி உடஞ்சி கிடக்கு. அப்போ இந்த ஐந்து சதவிகிதம் ஆயக்கட்டு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த குளங்களுக்கே தண்ணியை கொண்டு போய் சேர்க்க முடியாது அப்படின்னா எப்படி தொண்ணூத்தைந்து சதவீதம் நேரடி பாசனம் உள்ள அந்த இடத்துக்கு எப்படி நம்ம கொண்டு போய் சேர்ப்போம்? அடுத்தது இந்த பதினேழாயிரம் ஏக்கர் பதினேழாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புக்கு வந்து பாசன வசதி நாங்க கொடுப்போம் அப்படின்ற மாதிரி மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களுடைய முகநூல் பக்கத்துல போட்டிருக்காங்க. என்ன எவ்வளவு நாளுங்க பதினேழாயிரம் ஏக்கர்? இந்த ராதாபுரம் பகுதியில எத்தனை விவசாய நிலங்கள் குவாரிகளா மாறி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு ஏக்கர் நிலம், ஹெக்டேர் நிலப்பரப்பு, அதாவது முப்பத்தி சராசரி முப்பத்தி மூணு சதவீத நிலப்பரப்பு பெர்மனண்டா நாங்க வந்து காற்றாலைகளுக்கு கொடுத்துட்டோம், அதுக்கு தண்ணி தேவையில்லைன்னு சொல்லி சிஏஜி அறிக்கையில ரிப்போர்ட் பண்ணும்போது இவங்க டபிள்யூஆர்டி வந்து அந்த டேட்டா கொடுத்துருக்காங்க. ஆனா அங்க உள்ள விவசாயிகள் என்ன சொல்றாங்க, அந்த காற்றாலைகள்லாம் வந்து அந்த காற்றாலை இருக்கிற இடம் போக மீதி இடங்கள்ல விவசாயம் நடக்குது. அதே மாதிரி சில காற்றாலைகள் அபண்டன் பண்ணி போட்டு போயிட்டாங்க, அந்த இடத்துல திருப்பியும் விவசாயங்கள் நடக்க ஆரம்பிச்சாச்சு. அது தவிர மானாவாரி இடங்களா பயிர்கள் போட்டுட்டு இருந்த இடங்கள்ல இன்னைக்கு கிணற்று பாசனங்கள் நடக்குது. அப்ப இன்னைக்கு வந்து ராதாபுரம் கால்வாய் சார்ந்த பாசன பரப்பு என்ன எவ்வளவு நாளைக்குங்க அதே நம்பரை பதினேழாயிரம் ஏக்கர் பதினேழாயிரம் ஏக்கர்னு சொல்லி கதை விட்டுட்டு இருப்பீங்க? உண்மையிலேயே இந்த ஆயக்கட்டு எவ்வளவு இருக்கு, இதனுடைய தண்ணீர் தேவை என்ன, அந்த தண்ணீர் தேவைக்கு இன்னைக்கு எவ்வளவு திறந்து விட்டா இன்னைக்கு எவ்வளவு இன்னைக்கு பாசன வசதி இங்க பெற முடியும், எவ்வளவு தண்ணி கால்வாய் மூலமா கிடைக்கும், எவ்வளவு தண்ணி கிணற்றுல இருந்து எடுக்க முடியும். இன்னைக்கு இந்த தண்ணி ராதாபுரம் கால்வாய் தண்ணி போய் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க குளங்கள்ல போய் சேர்றதை வச்சு அதன் மூலமா நிலத்தடி நீர் கொஞ்சம் கூடி அதுல இருந்து கிணற்றுல கொஞ்சம் தண்ணி ஏறுச்சுன்னா அதை வச்சு பாசனம் பண்றதா சொல்றாங்க. இன்னைக்கு மடை பாசனமும் இல்ல, ஏன்னா குளத்து பாசனமும் இல்லை, குளமும் நிறையல. நிறைஞ்சா கூட அந்த குளங்கள் வந்து நீரை தக்க வைக்குமான்னு தெரியாது. இன்னைக்கு இங்க இருந்து சேட்டலைட்டை வந்து நிலாவுக்கு விடக்கூடிய காலகட்டத்துல அங்க வந்து மணல் மூட்டையில மணலை அடைச்சு அடைச்சு வச்சு மூட்டைகளை வச்சு ஆஹ் தண்ணி வந்து லீக் ஆயிடாம இருக்கிற மாதிரி ஒரு இடத்துலயும் ஷட்டர் கிடையாது. லீக் ஆயிடாம இருக்கிறதுக்காக அங்க கொண்டு மணல் மூட்டைகளை இறக்கி இறக்கி வச்சு விவசாயிகள் கஷ்டப்பட்டு அடைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு இந்த வேலைகளை எல்லாம் நீங்க கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஒரு மாசத்துல இதெல்லாம் செய்ய முடியுங்க. ஆனா இன்னைக்கு இவ்வளவு நாளையும் விட்டுட்டு நேத்து வரைக்கும் உட்கார்ந்து கால்வாய சுத்தப்படுத்திட்டு இருந்திருக்கு. இது பண்றதுக்கு எவ்வளவு நாளும் மனசு இருந்தா எவ்வளவு நாள் ஆகும்? உடனே செய்ய முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்துக்கும் பலத்துக்கும் இன்ஃபுளுன்ஸுக்கும் உடனே நீங்க நினைச்சா செய்ய முடியும். இந்த பதினேழாயிரம் ஏக்கர்னு திருப்பி திருப்பி சொல்றதை விட்டுட்டு கரெக்டான ஆயக்கட்டு என்ன அப்படிங்கிறத ரீஅசஸ் பண்ணி அதுக்கு எவ்வளவு தண்ணி தேவைங்கிற வாட்டர் பட்ஜெட்டை முதல்ல டபிள்யூஆர்டி, அதுக்கப்புறம் ஹார்டிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ஸ் மூணு சேர்ந்து வாட்டர் யூசர் அசோசியேஷன்ஸோட ஒருங்கிணைந்து முதல்ல அந்த வாட்டர் பட்ஜெட்டை ரெடி பண்ணி அதுக்கு எவ்வளவு தேவைங்கிறத தான் இந்த இதுல அந்த ஆணையில அதுதான் இருந்திருக்கணும். சும்மா வேகா வந்து நூற்றி ஐம்பது கனஅடி, நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள், அறுபது சதவீதம் குளங்கள் கூட நிறையாது. இந்த இந்த ஆஹ் நூற்றி ஐம்பது கனஅடின்னு பேருக்கு தான் போட்டிருக்காங்க. முப்பது கனஅடி மேபி ஐம்பது ஆகலாம், அறுபது ஆகலாம், அதுக்கு மேல எல்லாம் தண்ணி வருமான்றது தெரியல. ஏன்னா கடந்த கால பத்து ஆண்டு இதை பார்க்கும்போது, டேட்டா பார்க்கும்போது தண்ணி வரல. அதே மாதிரி பெரிய மழைகள் பெய்து ஆஹ் தண்ணி வந்து காட்டு தண்ணி வந்து அந்த குளங்கள் நிறைஞ்சதை இவங்க போட்டோ எடுத்து கால்வாய் மூலமா நிறைஞ்ச மாதிரி டாக்குமெண்ட் பண்றாங்க. நீங்க கால்வாய் மூலமா நிறைஞ்சதா இருந்ததுன்னா இப்ப அடுத்த ரெண்டு மாசத்துல ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல நீங்க காட்டணும் அந்த ரிசல்ட்ஸ். நவம்பர் டிசம்பர்ல காட்டக்கூடாது, நீங்க ஆகஸ்ட்ல காட்டணும் எவ்வளவு தண்ணி இருந்துச்சு, எத்தனை குளங்கள் நிறைஞ்சிருக்குன்னு. அதுவும் வெறும் ஃபைவ் பர்சன்ட் தான் குளங்கள் சார்ந்து, மீதி நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு எங்க போறது? இதெல்லாம் செய்யாம அங்க போய் நின்னுட்டு ஷட்டர் திறக்கிறேன்னு சொல்லிட்டு போய் நின்று கூட்டமா போய் நின்று திறக்கிறீங்களே, உங்க வேலை அதுவா? வாட்டர் யூசர் அசோசியேஷன் அப்புறம் எதுக்கு இருக்கு? டபிள்யூஆர்டின்னு ஒண்ணு எதுக்கு நியமிச்சிருக்கு? ஒரு ஏஇ எதுக்கு இருக்காங்க, இ எதுக்கு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க? ஷட்டர் திறக்கிற வேலை வாட்டர் யூசர் அசோசியேஷன் டபிள்யூஆர்டியோட இணைந்து செய்ய வேண்டிய வேலை. அது ரொம்ப டெக்னிக்கலா பண்ண வேண்டிய ஒரு வேலை. அதை போய் ஒரு வந்து ஒரு செக்ரட்டரி, டபிள்யூஆர்டி செக்ரட்டரி ஆணை பிறப்பித்து, ஒரு ஆளுநர் அவருக்கு ஆணை பிறப்பித்து, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் அதை திறக்கிறதுங்கிறது வந்து நீர் மேலாண்மை வந்து நமக்கு ரொம்ப மோசமா இருக்குங்கிறதான் இதை காட்டுது. ஆனா இதுல எல்லாம் ஒரு சின்ன சந்தோஷம் என்னன்னா, நம்ம முப்பது நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிறோங்கிறதான் இது இது அறிகுறியை ஒழிய நீர் மேலாண்மையில வேற எதையுமே இந்த ஆணை வந்து நமக்கு சொல்லலை. இதை விட என்ன நமக்கு வந்து இதுல இருந்து ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பதிமூணாம் தேதி இந்த ஆணையை வந்து திரு ஜெயகாந்தன் அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல வேளை புறாவுக்கு காலில் நாங்க ஆணையை கட்டி விட்டோம், அது பறந்து வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இங்க உட்கார்ந்து ரெண்டு மாசம் கழிச்சு புறா வந்த பிறகு திறந்தோன்னு சொல்லாம விட்டீங்க. எந்த காலத்துலங்க இருக்கிறோம்?